Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற பதிவு என்னவென்றால், கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதனையே பார்க்க போகிறோம். இது கடன் கொடுத்துவிட்டு அவர்கள் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகும் நம்முடைய கடனை கொடுக்காமல் ஏமாற்றி வருபவர்களுக்கான பதிவாகும். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினால் அப்படி ஏமாற்றி வருபவர்கள் உங்களிடம் தானாகவே வந்து உங்களுடைய பணத்தை கொடுத்துவிட்டு செல்வார்கள். இது கடன் கொடுத்தவர்களுக்கான பதிவாகும். கடன் வாங்கி அதனை திருப்பி தர முடியாமல் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கான பதிவானது நேற்று நமது சேனலில் வந்துள்ளது. பார்ப்பவர்களுக்கு மிகவும் பயனளிக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்து தெரிந்து கொள்ளவும். அதனை வைத்து தன ஆகர்ஷணம் செய்யலாம். இந்த வித்தையை செய்வதற்கு முதலில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு நாம் வழக்கமாக அமரக்கூடிய ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது நீங்கள் தனி அறையில் இருந்தால் அங்கோ அல்லது நீங்கள் பூஜை அறையில் இருந்தால் அங்கோ உங்களுடைய ஆசனத்தை போட்டு அமர்ந்து கொண்டு நீங்கள் இருக்கும் இடத்தில் தீபம் ஒன்று ஏற்றி வைத்து கொள்ளவும். அதாவது உங்களுக்கு முன்னால் தீபம் ஏற்றி வைத்து கொண்டு கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு உங்களுடைய மூச்சை கவனித்து ஒரு அரை மணி நேரமானது உங்களுடைய சுவாசத்தை நன்றாக கவனித்து வருவதனால் உங்களுடைய மனநிலைமையானது ஒரு நிலையில் இருக்கும். அப்பொழுது நீங்கள் யாரிடம் கடன் கொடுத்தீர்களோ அவர்களை மனதில் நினைத்து கொண்டு மனதிற்குள்ளாகவே நான் கொடுத்த கடனை நீ எனக்கு திருப்பி தர வேண்டும் என்று அவர்களிடம் கடனை திருப்பி கேட்பதனால் அவர்களுடைய மனதிற்குள்ளாக நாம் எழுப்பும் அந்த கேள்வியானது போய் எழும். அப்பொழுது அவர்கள் தானாகவே தன்னுடைய கடனை திருப்பி தருவார்கள். ஏதேனும் ஒரு வழியில் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். இந்த வித்தையை மிகவும் ரகசியமாக பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். இது மனசக்தியின் ஆற்றலாகும். எனவே இதனை தவறாக பயன்படுத்தாதீர்கள். அவர்கள் கடன் கொடுக்கும் நிலைமையில் இருந்தால் மட்டுமே இதனை பயன்படுத்துங்கள். இல்லை என்றால் உங்களுடைய மனதிற்குள்ளாக எழுந்து சக்தியானது அவர்களுடைய மனதிற்கு சென்று தொல்லை தருவதனால் அவர்கள் விபரீதமான முடிவுகளை எடுக்கவும் இயலலாம்.
எனவே கடன் வாங்கியவர்கள் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுதே இந்த வித்தையை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று இந்த வித்தையை வேறு சில வழிகளிலும் பயன்படுத்தலாம். அது எல்லாம் தவறாகும். எனவே இதனை இதற்காக மட்டும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.